Bonjour, இது bontamil. Nous sommes le vendredi vingt-six juillet deux mille vingt-quatre. பிரான்ஸில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு மாதம் முழுமையாக வேலை செய்தால் இரண்டரை நாட்கள் congé payé என்று விடுமுறை, அதாவது சம்பளத்தோடு விடுமுறை கொடுக்கின்ற வழக்கம் இருக்கின்றது. ஒரு வருடம் இது போன்று பன்னெண்டு பன்னிரெண்டு மாதங்கள் முழுமையாக வேலை செய்தால் அவர்களுக்கு முப்பது நாட்களுக்கு congé payé சம்பளத்தோடு விடுமுறை இருக்கின்ற அந்த உரிமை இருக்கின்றது. அந்த விடுமுறையை அதற்கு தொடர்ச்சியாக வருகின்ற அந்த ஒரு வருடத்திலே அதை எடுத்துக்கொள்ளலாம். இது அனைவருக்குமே தெரியும். மற்றபடி வேலை செய்கின்ற ஒருவர் அரை மலாதியில் இருந்தால் அவருக்கு அந்த அரைமலாதி காலகட்டத்திற்கு அவருக்கு வந்து அரை அந்த congé payé என்பது அவர்களுக்கு கொடுக்கப்படாது. அந்த உரிமை அவருக்கு கிடையாது. உதாரணமாக ஒருவர் மூன்று மாதங்கள் அரை மலாதியில் இருந்தால் அந்த மூன்று மாதத்திற்கான ஏழரை நா ஏழரை நாட்களுக்கான congé payé அவருக்கு கொடுக்கப்படாது. இதில் வந்து முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அரைமலாதி என்பது அதாவது அரைமலாதி நோ ப்ரொஃபஷனல், அதாவது வேலை சாராத இது போன்று ஏதாவது நோய்கள் வருத்தங்கள் வந்து அதற்காக எடுக்கின்ற விடுமுறை, அதுதான் அரைமலாதி நோ ப்ரொஃபஷனல். அடுத்தது அரைமலாதி ப்ரொஃபஷனல், அது வந்து அக்சிடென்ட் ட்ரவாய் நடந்தோ அல்லது மலதி ப்ரொஃபஷனல் என்று இருக்கின்றது, அதன் காரணமாக எடுக்கின்ற இந்த அரைமலாதிகள் அது வந்து ப்ரொஃபஷனல். இந்த வருடம் நான்காவது மாதத்திலிருந்து அரைமலாதியில் இருந்தாலும் அந்த பணியாளருக்கும் congé payé கொடுக்க வேண்டும் என்ற ஒரு புது சட்டம் பிரான்சிலே நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த சட்டம் அதாவது ஐரோப்பாவிலே பல நாடுகளிலே congé congé payé அரைமலாதியில் இருக்கின்ற, அதாவது நான் ப்ரொஃபஷனல், சாதாரணமாக ஒரு நோய் வந்து அதற்காக ஒரு பணியாளர் வேலை செய்பவர் வந்து அரைமலாதியிலே இருப்பது, இது வந்து நான் திரும்ப சொல்கின்றேன், அக்சியோன் த்ரவாயோ மலதி ப்ரொஃபஷனலோ இல்லாமல் சாதாரணமாக ஒரு நோய் வந்து அல்லது ஒரு ஆப்ரேஷன் ஏதோ ஒரு செய்து அதனால் அரைமலாதியிலே இருப்பது. ஆகவே இந்த மாதிரி இருப்பவர்களுக்கும் அவர்களுக்கும் அவர்கள் அரைமலாதியிலே இருக்கின்ற அந்த காலகட்டத்திற்கு congé payé கொடுக்க வேண்டும் என்ற புது சட்டம் பிரான்சிலே வந்திருக்கின்றது. இந்த சட்டம் வந்து ஐரோப்பாவில் பல நாடுகளிலே ஏற்கனவே இந்த சட்டம் நடைமுறையில் இருப்பதால் அதன் அடிப்படையில் சென்ற இரண்டு மூன்று ஆண்டுகளாக நீதிமன்றங்களில் வழக்குகள் நடைபெற்று பிரான்சுடைய உச்ச நீதிமன்றமான கூர்து கசாசியம் அந்த அங்கே வழக்குகள் நடைபெற்று அங்கே அந்த அவர்களின் தீர்ப்பின்படி congé payé கொடுக்க வேண்டும் என்ற அரைமலையில் இருப்பவர்களுக்கு congé payé கொடுக்க வேண்டும் என்ற சட்டம், அதாவது ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டு பிறகு பிரான்சினுடைய அரசு அமைப்பு உயர் மன்றமான கோசை தேத்தா அங்கேயும் இந்த வழக்கு நடைபெற்று அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு இந்த வருடம் நான்காவது மாதத்திலிருந்து இது சட்டமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சட்டம் வந்து ஒரு சிக்கலான ஒரு பல அம்சங்களை கொண்ட ஒரு சட்டம். நான் மிக எளிமையான முறையிலே உங்களுக்கு இதில் விளக்கம் கொடுக்கின்றேன். ஏன்னா ஏனென்றால் நம்மவர்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக இது இருக்கும். அதாவது இந்த புது சட்டத்தின்படி அரைமலாதில் இருக்கின்ற ஒருவருக்கு அவர் ஒரு மாதம் முழுமையாக இருந்தால் அவருக்கு இரண்டு நாட்கள் congé payé கொடுக்க வேண்டும். அதாவது பொதுவாக ஒரு மாதம் முழுதாக வேலை செய்தால் அவர்களுக்கு இரண்டரை நாட்கள், ஆனால் அரைமலாதியில் இருக்கும் பொழுது இரண்டு நாட்கள் கொடுக்க வேண்டும். ஆகவே ஒரு வருடம், அதாவது பன்னிரெண்டு மாதங்கள் ஒருவர் அரைமலாதியில் இருந்தால் அவருக்கு அதிகபட்சமாக இருபத்தி நாட் நான்கு நாட்கள் அவருக்கு congé payé அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த சட்டம், அதாவது congé payé அரைமலாதியில் இருந்தவர் இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் என்பது முன் தேதியிட்டு நடைமுறைக்கு வந்துள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தேதியிட்டு இந்த சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆகவே இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ளலாம் என்றால், ஒருவர் ஒரு நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டு வருகின்றார். உதாரணமாக ஒரு ஒரு நெட்வொர்க் சொசைட்டியோ அல்லது ஒரு ஒரு ரெஸ்டோராசியமோ அல்லது ஒரு சூப்பர் மார்ஷே, எந்த இந்த இந்த சட்டம் வந்து ஒரு பொது சட்டம். இது அனைத்து நிறுவனங்களுக்கும் பொருந்தி வரும் இந்த சட்டம். நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வதாக இருந்தால், ஒரு நெத்வா சொசைட்டி, ஓநெத் என்ற சொசைட்டி ஒரு நிறுவனத்திலே ஒருவர் வேலை செய்து கொண்டு வருகின்றார். அவர் ஒரு இருபது ஆண்டுகளாக வேலை செய்கிறார் என்று எடுத்துக்கொண்டால் அவருக்கு இந்த புது சட்டத்தின்படி இனிமேல் பட்டு அவர் அரைமலாதிலே இருந்தால் அவருக்கு இருக்கின்ற காலகட்டத்திற்கு இப்போ இரண்டு மாதங்கள் அவர் அரைமலாதிலே இருந்தால் அல்லது மூன்று மாதங்கள் அரைமலாதிலே இருந்தால் அவருக்கு அந்த மூன்று மாதங்களுக்கு ஏழரை நாட்கள் அவர்களுக்கு congé payé, ஏழரை நாட்களில் மூன்று மாதங்களுக்கு ஆறு நாட்கள், அது ஏனென்றால் ஒரு மாதத்திற்கு இரண்டு நாட்கள் என்ற அடிப்படையிலே அவருக்கு ஆறு நாட்கள் congé payé கொடுக்கப்பட வேண்டும். இது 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 ஒரு முதல் விஷயம். அடுத்தது, இதே நபர், அவருடைய பேர் நம்ம ஒரு உதாரணத்துக்கு கந்தசாமி என்று எடுத்துக்கொள்வோம். கந்தசாமி ஓனெத் என்ற நிறுவனத்திலே அவர் நெத்துயாழ் வேலை கடந்த இருபது இருபது ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகின்றார். அப்போ இருபது ஆண்டுகள் என்றால் அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அந்த நிறுவனத்திலே வேலைக்கு சேர்ந்திருப்பார். இந்த சட்டம், இந்த அரைமலாதி சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பரிலிருந்து முன் தேதியிட்டு நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆகவே அவர் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு உதாரணமாக ஒரு வருடத்தில் அந்த பதினைந்தாம் ஆண்டு அவர் ஒரு ஆறு மாதம் அரைமலாதிலே இருந்திருக்கிறார் இருந்திருந்தார் என்றால் அந்த ஆறு மாதத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலே அவருக்கு congé payé கொடுக்கப்பட்டிருக்கின்றார் பட்டிருக்காது. அவர் ஆறு மாதத்திற்கு பிறகு அவர் வேலைக்கு சென்று விட்டார். ஆகவே அந்த மீதம் இருக்கின்ற ஆறு மாதத்திற்கு அவருக்கு congé payé கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ ஆறு மாதத்திற்கு அவருக்கு கணக்கு போடும் பொழுது இரண்டரை நாட்கள் என்று போட்டால் பதினைஞ்சு நாட்கள் வரும். ஆனால் இந்த ஆறு ஆறு மாதம் அரை மாதத்தில் இருந்த ஆறு மாதத்திற்கு அவருக்கு congé payé கிடைத்திருக்காது. ஆகவே இந்த ஆறு மாதத்திற்கு இரண்டு நாட்கள் ஒரு மாதத்திற்கு என்று கணக்கு போடும்பொழுது பனிரெண்டு நாட்கள் வருகின்றது. ஆகவே ஏற்கனவே அவருக்கு கொடுக்கப்பட்ட பதினைஞ்சு நாட்கள், இதிலே இருக்கின்ற பனிரெண்டு நாட்களையும் கூட்டும் பொழுது அவருக்கு வந்து இருபத்தி ஏழு நாட்கள் வரும். ஆனால் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு நாட்கள் தான் என்று கணக்கு இருக்கிறதால் அவருக்கு அந்த மூன்று நாட்களை விட்டுவிட்டு மீதியம் இருக்கின்ற ஒம்பது நாட்களுக்கு, அதாவது பதினைஞ்சு நாட்கள் ப்ளஸ் ஒன்பது நாட்களுக்கு, அந்த ஒன்பது நாட்களுக்கான congé payéவை பெறுவதற்கான ஒரு உரிமை இருக்கின்றது. அவர் தற்போது அந்த ஒன்பது நாட்களுக்கான congé payéவை தற்போது அந்த ஓனத் நிறுவனத்தில் அவர் தொடர்ச்சியாக வேலை செய்து வருவதால் அதை அவர் கேட்பதற்கான உரிமையும் அவருக்கு இருக்கின்றது. ஆகவே நான் சொல்வதை தயவு செய்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஒரு சலாரி, அதாவது ஒரு பணியாளர், அவர் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டு வருகின்றார். அவர் இந்த பதினைந்து ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அரைமலாதியிலே இருந்திருந்தால் அந்த காலகட்டத்திற்கான congé payéவை அவர் தற்போது கேட்கலாம். இதை கேட்பதற்கு அவருக்கு இரண்டு ஆண்டுகள் தவணை உள்ளது. அதாவது இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல், அதாவது நான்காவது மாதத்தில் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதிலிருந்து இரண்டு ஆண்டுகள் என்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல், இதற்குள் தன்னுடைய நிறுவனத்திற்கு இவர் கடிதம் மூலமாக இந்த புது சட்டத்தின் அடிப்படையில் தனக்கு பழைய congé payé, அதாவது அரைமலாதி காலத்திலே இருந்த congé payé எனக்கு தனக்கு தருமாறு அவர் கேட்பதற்கான உரிமை இருக்கின்றது. இப்போ இன்னொரு முறையில் பார்க்கும் பொழுது, ஒருவர் ஒரு நிறுவனத்திலே வேலை செய்திருக்கின்றார். அந்த நிறுவனத்திலே அவர் வேலை செய்துவிட்டு அவர் வேறு ஒரு நிறுவனத்திற்கு அந்த வேலையை விட்டுவிட்டு வேறு ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு சென்று விட்டார். அந்த அடிப்படையிலே இப்போ உதாரணத்துக்கு உன்னத நிறுவனத்திலே வேலை செய்த கந்தசாமி தற்போது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வேலையை விட்டுவிட்டு வேறொரு நிறுவனத்திற்கு, ஷலான்சோ அல்லது திரீஷ்பூர்க் ஏதோ ஒரு நிறுவனத்திற்கு அவர் மாறி வேலைக்கு சென்று விட்டார் என்றால், ஆனால் இந்த உணவு நிறுவனத்திலே அவர் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஆறு மாதங்கள் அவர் congé payé இது அரைமாலையில் இருந்திருக்கின்றார். அந்த உரிமையும் அவர் கேட்பதற்கான, அவர் congé payé கேட்பதற்கான அவருக்கான congé payé கிடையாது, அந்த congé payéக்கான தொகையை, அந்த compensatoires, அதாவது அந்த மினித்தி இது compensatoires என்று சொல்வார்கள், அந்த மினித்தி இது compensatoires de congé payé என்று சொல்வார்கள், அதை கேட்பதற்கான உரிமை அவருக்கு இருக்கின்றது. அதே அடிப்படையில் அவர் உன்னத நிறுவனத்திற்கு கடிதமாக எழுதி தான் அந்த காலகட்டத்திலே வேலை செய்திருக்கின்றேன், அந்த ஃபீஸ் பெய்யும் அவர் ஆதாரமாக கொடுத்து அதிலே வந்து அவருக்கு congé payé கொடுக்கப்படவில்லை என்பதையும் உறுதி செய்து அதற்கான தொகையை கேட்பதற்கான உரிமை இருக்கின்றது. இதை வந்து வேலையை விட்டு சென்றவர்கள் அந்த நிறுவனத்தில் வேலை செய்ய செய்யவில்லை என்றால் அதில் மூன்று ஆண்டுகளுக்கு அவர்களுக்கு தவணை இருக்கின்றது இதை கேட்பதற்கு.
ஆகவே இந்த ஏனென்றால் நான் என்னுடைய என்னிடம் பலரும் ஆலோசனைக்கு வருபவர்களை நான் கவனித்திருக்கின்றேன். அவர்கள் அரை மலாதியில் இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே நீண்ட காலம் ஒரு வருடம், இரண்டு வருடம் அது போன்ற அரை மலாதியில் இருந்தவர்கள் பலரும் இருக்கின்றார்கள். அவர்கள் மேற்கொண்டு வேலையை எடுக்க முடியாத அவர்களுக்கான அந்த ஒரு ஊனம் வந்திருக்கும். அந்த அடிப்படையிலே அவர்கள் மெட்சன் த்ரவாய் மூலமாக வேலை செய்ய முடியாது என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அவர்களை வேலையிலிருந்து நீக்கியிருப்பார்கள். ஆனால் அந்த காலகட்டத்திற்கு, அதாவது அவர் அரைமலையில் இருந்த அந்த காலகட்டத்திற்கு அவருக்கு வந்து கோஷிப்பியை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த புது சட்டத்தின் அடிப்படையிலே இதை வந்து திரும்ப கேட்கலாம், இந்த உரிமை இருக்கின்றது. அதே போல் இப்போ இப்போது வந்து தற்போ இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் வந்து அரைமலாதிலே தற்போது இருக்கின்றார். மூன்றாவது மாதத்திலிருந்து இப்போது ஏழாவது மாதம் நடந்து வருகின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, இப்போ ஐந்து மாதங்கள் அவர் அரைமலாதில் இருந்துவிட்டு வருகின்ற எட்டாவது மாதம் முதலாம் தேதி அவர் வேலையை எடுக்கின்றார் என்றால் இந்த ஐந்து மாதத்திற்கான அந்த கோஷிபியை, அதாவது ஒரு மாதத்திற்கு இரண்டு நாட்கள் என்ற அடிப்படையிலே ஐந்து மாதத்திற்கான பத்து நாட்களுக்கான கோஷிபியை அவர் வேலை எடுத்து பதினைந்து மாதத்திற்குள் அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் அவர் வேலை எடுத்த உடனே அந்த நிறுவனம் அவருக்கு தெரிவிக்க வேண்டும், கடிதம் மூலமாகவோ அல்லது அவருடைய ஃபீஸ் த பேயிலே ஒரு குறிப்பு குறிப்பிட்டு குறிப்பிட்டு இது போன்று உங்களுக்கு இந்த கோஜிபியை நீங்கள் பதினைந்து மாதத்திற்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுக்காத பட்சத்தில் அந்த கோஜிபிகள் பெர்து ஆகிடும், அதாவது அன்னுடைய ஆகிடும். ஆகவே இதையும் வந்து நீங்கள் தயவு செய்து கவனத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சட்டத்திலே பலவிதமான சிக்கல்கள், அதாவது சட்டம் தெளிவாக இருக்கின்றது, ஆனால் புரிந்து கொள்வதற்கு பல குழப்பமான விஷயங்கள் இருக்கின்றன. ஆகவே இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தெளிவுகள் வேண்டுமென்றால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, மெர்சி.